ரீசெண்டாக வந்து நான் ஒரு போஸ்ட் Twitter-ல போட்டேன். அந்த போஸ்ட்டுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து ஒரு எதிர்பார்க்காத ஒரு விஷயம். Because அப்பதான் தெரிய வந்துச்சு இவ்வளோ பெண்கள் வந்து அவங்க வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்காங்கன்னு. இதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு ஜஸ்ட் ஒரு போஸ்டா இல்லாம நம்ம ஏதாச்சும் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. அப்பதான் வந்து I manage to consult few lawyers. Lawyers கிட்ட பேசும்போது ப்ராக்டிக்கலா என்ன நம்மளால பண்ண முடியும்னு கேட்கும்போது தான் இது ஒரு சின்ன இனிஷியேட்டிவ் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இனிஷியேட்டிவ் பேர் வந்து சேவ் சக்தின்னு. இப்போ இந்த கேம்பெயின் என்ன பண்ண போகுதுன்னா வந்து நாங்க ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட வந்து ஒரு ரிக்வெஸ்ட் என்ன பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் ரிக்வெஸ்ட் வந்து இந்த மாதிரி we require specialised courts only for women and sex offenders so that women will be brave enough to go and file their cases against these courts. Second point வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வந்து எங்களுக்கு அந்த வேர்டிக்ட் கிடைக்கணும். So we asked for within 6 months டைம்குள்ள வந்து தயவு செஞ்சு எங்களோட தீர்ப்பை கொடுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம்னால என்ன நடக்கும்னா வந்து கண்டிப்பா women will be brave enough to go and file their cases. Second point வந்து தப்பு பண்றவங்க கண்டிப்பா ரெண்டு வாட்டி யோசிப்பாங்க இந்த மாதிரி தப்பு பண்றதுக்கு முன்னாடி, because தண்டனை வந்து கூடி சீக்கிரமே வருதுனால. இதெல்லாம் மீறி ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில வந்து நீங்க பார்க்கும்போது ஃபெப்சிங்கிறது ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. அவங்க கீழே கிட்டத்தட்ட ஒரு 24 யூனியன்ஸ் இருக்கு. அதுல வந்து பெண்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு யூனியன் இல்லவே இல்லை. அதுக்காகவே வந்து I am going to form a body where women from all film industry can go and complain about sexual harassment cases. And விமனா வந்து ஜென்ரலா நடிகர்கள் மட்டும் இல்ல, ஒரு டான்சர் இருந்தாலும் சரி, ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருந்தாலும் சரி, ஒரு காஸ்டியூம் டிசைனர் சரி, everybody can go and complain over there. So this is what we're planning to do. So Shakti is this movement, Save Shakti, be a part of it, let us all be united and be the change.